அறிமுகப்படுத்தி உங்களிடம் வாக்கு கேட்க வருகை தந்துள்ள நம்முடைய முதல்வர் 3 ஆண்டு காலம் தனி நபர்களுக்கு பண பயன், இதுவரையில் இருந்த ஆட்சியாளர்கள் செய்யாத சாதனை நம்முடைய முதல்வர்கள் பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 1,15,000 பெண்களுக்கு நேரடியாக பணப்பயன் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் திட்டம் இந்தியாவிலே இல்லை, உலகத்தில் நாடுகளிலும் இல்லை. அத்தகைய திட்டத்தை நம்மை வெற்றிகரமாக நடத்தி மகளிருடைய ஆதரவை பெற்று இன்றைய தனிப்பெரும் பெரும் தலைவராக வழங்குகின்ற நம்முடைய கழக தலைவர் அண்ணன் குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதேபோல் நம்முடைய வெற்றி வேட்பாளர்களையும் வரவேற்கின்றேன். இந்த வெற்றியை உழைத்து வெற்றி தருகின்ற மாவட்ட கழக செயலாளர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அதே போல மாங்கிய அமைச்சர் அவர்களையும் நாடாளுமன்ற வேட்பாளர் நம்முடைய சேலம் வேட்பாளர் TMS அவர்களையும் அதே போல வெற்றியை தேர்ந்த முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்ற போல அதே போல வருகை தந்துள்ள ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, கிளை கழக தொண்டர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அதே போல அனைத்து அணிகளுடைய தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வாக்காளர்களை வாக்காளர் பெருங்குடி மக்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் வெற்றிகரமாக அமைதியாக இருந்து நம்முடைய தானே தலைவர் நம்முடைய இன்னும் சொல்ல போனால் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியாக இருக்கும் போது எங்களை உடலை அதே போல வீடு வீடாக சென்றார்கள். ஆளுங்கட்சி முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த மாநிலம் முழுவதும் வெற்றிகரமாக சுற்றி சுற்றி சாதனை புரிந்து கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களை வணங்கி இங்கே அனைவரையும் வருக வரவேற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் தருமபுரி தொகுதியுடைய திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய கூட்டணியுடைய வேட்பாளர்கள் நம்முடைய மணி அவர்களை இங்கே உங்கள் முன்பாக வாக்கினை கேட்க வருகை வரவேற்கின்றேன். அதே போல கூட்டணி கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.